முதல் மாநாட்டில் உயிர் நீத்தோம், எங்களை மறந்து விட்டாயே விஜய் அண்ணா அப்படின்னு திருச்சி உறையூர் ரசிகர்கள் வந்து போஸ்டர் அடித்து ஒட்டியிருக்காங்க. அதுதான் இப்போது செய்தி சேனல்கள் வரையும் வைரல் ஆயிட்டிருக்கு. அதாவது அந்த இறந்து போனவர்களோட ஆத்மா பேசுகிற மாதிரி அந்த போஸ்டரை வந்து ஒட்டியிருந்தாங்க. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முதல் மாநாட்டில் உயிர் நீத்தோம், எங்களை மறந்து விட்டாயே விஜயண்ணா. 15 ஆண்டுகளாக உங்கள் பின்னால் அணிவகுத்தோம், எங்களை மறந்து விட்டாயே விஜயண்ணா. கட்சி மாநாட்டிலும் பொதுக்கூட்டத்திலும் கூட எங்களுக்கு இரங்கல் தெரிவிக்கவில்லையே விஜயண்ணா. முதல் சுற்றுப்பயணம் திருச்சி மாவட்டத்திற்கு வருகை தந்தாயே விஜயண்ணா, அப்பொழுது எங்களுடைய உழைப்பில் முதல் வெற்றி பெற்றீர்களே, அப்பொழுது கூட எங்களை மறந்து விட்டாயே விஜயண்ணா. கரூர் துயர சம்பவத்திற்கு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தத்துப்பிள்ளையாக இருப்பேன் என்று உறுதியளித்துள்ளீர்களே விஜயண்ணா. எங்கள் குடும்பமெல்லாம் நடுரோட்டில் கிடப்பதா விஜயண்ணா? நீங்கள் மறந்தாலும் மேலும் மேலும் நீங்கள் உயர எங்களுடைய ஆத்மா வழி நடத்தும் விஜயண்ணா அப்படின்னு சொல்லி அந்த போஸ்டரை வந்து ஒட்டியிருக்காங்க. அதாவது முதலாம் ஆண்டு நினைவஞ்சலியம். போன வருஷம் முதல் மாநாட்டில் இவங்க இறந்துருப்பாங்க போல், அதனால் இப்படி போஸ்டர் அடித்து இப்போ ஒட்டியிருக்காங்க. நம்மளும் கூட ஆரம்பத்திலே இது பற்றி சொல்லியிருந்தோம், முதல் மாநாட்டிலே சில பேர் இறந்தாங்க, ஆனால் அவங்களெல்லாம் கண்டுக்கலை அப்படின்னு. இங்கே வந்து அரசியல் செய்கிறவங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அந்த சம்பவம் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சு வைரலாகி செய்தி சேனல்கள் முதற்கொண்டு எல்லாமே அதை பற்றி பேசினா மட்டும்தான் அந்த சம்பவத்திற்கு அந்த குடும்பத்திற்கு நீதி கிடைக்குது. மற்றபடி சாதாரணமாக ஒருத்தவங்க மாநாட்டுக்கே போய் செத்து போயிட்டாலும் கூட அவங்கள வந்து யாருமே கண்டுக்கிறது இல்லை. இப்போ விஜயே பாருங்கள், அவர் கட்சி ஆரம்பித்ததுலேருந்து அவர் கட்சி தொண்டர்கள் எத்தனை பேர் இறந்துருக்காங்க. ஆனால் யாருக்காவது 20 லட்சம் பணமும் இந்த மாதிரி மாதம் 5000 ரூபா உங்கள் அக்கௌண்ட்டில் போடுவோம் அப்படின்னும், அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆறுதல் சொல்கிறேன், உங்கள் பிள்ளையாக இருக்கிறேன் அப்படி இப்படின்லாம் யாருக்கு சொன்னார்? இந்த கரூர் சம்பவம் வந்து நாடு முழுக்க பரவி எல்லாமே இதை பற்றி பேசுனதுனால, இது வைரலானதுனால இவங்களுக்கெல்லாம் இப்படி பண்ணுறாங்க. மற்றபடி மனசாட்சிப்படி தன்னுடைய ரசிகர் ஒருத்தர் இறந்துட்டார் அப்படின்னா அவங்களுக்கு அதை என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்யணும் அப்படின்னு யார் நினைக்கிறாங்க? விஜய் நினைக்கிறாரா? அப்படி நினச்சிருந்தாருனா தான் இதற்கு முன்னதாக அவர் கட்சிக்காக இறந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஏதாவது பண்ணியிருப்பார்ல. ஆனால் அந்த விஷயங்கள்லாம் வைரல் ஆகலை. அப்படியே வைரலானாலும் அவங்களுக்கு இரங்கல் மட்டும் தெரிவிச்சிருக்கார். ஒரு முறை விஜய் அவர்கள் அந்த மாநாட்டில் இறந்தவங்களுக்காக இரங்கல் அறிக்கை ஒன்று தெரிவிச்சிருந்தார். அப்போ அவங்க குடும்பத்தையும் இந்த மாதிரி 20 லட்சம் கொடுத்து பார்த்துருக்க வேண்டியதானே, அது ஏன் பார்க்கல? அப்போ எல்லாருமே அந்த சம்பவத்தை பற்றி பேசினா மட்டும்தான் அதுக்கு வந்து இந்த மாதிரி காசு கொடுத்து அவங்க குடும்பத்தை வந்து முன்னேற்றி நாங்கள் உங்களுக்கு என்றுமே வழிகாட்டியாக இருப்போம், என்றுமே உறுதுணையாக இருப்போம் அப்படின்னு வாக்குறுதியெலாம் கொடுப்பாங்க போல். அப்போது முதல் மாநாட்டில் இறந்தவங்க இப்படி கேட்குறதும் நியாயம்தானே?